அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லா வெட்டாரிச்சு ஃப்ரீயாக இருந்துச்சு இன்றைக்கி கிளைமேட்டு. காலையிலே திறந்து விட்டேன், 8 மணிக்கெலாம் திறந்து விட்டு போயாச்சு. போயிட்டு இந்த இவ தான் முட்டை போடுறா, கிரே கோழி. பா பா பா. கிரே கோழி தான் முட்டை போடுதாட்டு தெரியுது. அம்மாடி போடுறி வரேன், போரு வரேன். காலையில் பார்த்தேன், அவள் தான் உக்காந்தா உள்ளார. வேஸ்ட் சோறு போட்டோம்னா அது கப்பு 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 கப்புன்னு அடிக்கும். இந்தா பார், ரெண்டாவது முட்டை போட்டுருச்சு. கிரே கோழி தான் முட்டை போடுது. இப்போ இந்த கருப்பு கோழி கூட்டிகிட்டு இது மேலே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு, ஒடியாந்துருச்சு. நான் ப்ரௌனி அங்கிட்டு ஒடியாரும், எல்லாம் ஒடியாந்துருச்சு இங்கிட்டு. இந்தா நல்லா சோறுலாம் போட்டோம்னா நல்லா சாப்பிடும். கப்பு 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 cup கப்புன்ட்டு சோறு, இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு, இதுங்களோட இயற்கை கிரைண்டர் தான் இவன். ஸோ போடுறது வந்து நம்ம ஆளுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, முட்டை எடுத்து தனியாக வைக்கணும். ஒரு கொட்டாவில் போட்டு வைக்கணும். இன்னொரு 2-3 இது ட்ரேவை எடுத்து ஒழுங்கு பண்ணி வைக்கணும். இல்லாட்டி நீ அந்த கருப்பு கோழிலாம் கொண்டு போய் இப்போ அங்கே சித்ராக்கா வீட்டு பக்கத்தில் கூட்டிகிட்டு போய் ஆடிட்டு கிடந்துச்சு. நல்ல வேளை ப்ரௌனி வந்ததும் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு ஓடியாந்துருச்சு. வந்து இங்கே கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கூட்டிகிட்டு போய் கரெக்டாக உட்கார வைக்கணும். இல்லாட்டி ஒரு நாள் அடைச்சி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த லைன் ஃபுல்லாக வரிசையாக கூண்டு வச்சு விட்டோம். அதில் தான் வந்து இப்போ இது போட்டுக்கிட்டு இருக்கு, கிரே கோழி முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. மீதி 3 கூண்டு வச்சுருக்கோம். ஏன்னா இது கருப்பை கூட்டிகிட்டு இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு. எங்கேயாச்சும் வெளியே போய் முட்டை வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய தலைவலி. எல்லாம் என்ன பண்ணுறாங்க இங்கே? என்ன எல்லாமே கீழேயே இருக்காங்க, மேலே யாரும் வரவே காணா. ப்ரௌனி வேறு அவுத்துருக்கு, இங்கேயே இருக்கிறது நல்லது தான். அம்மாடி எங்கே இருக்கானுங்க? ஆளை காணா. இங்கே தான் நம்ம மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு இப்போ எல்லாம். அதுக்குள்ளே எங்கே போச்சு? அடுத்த தவணைக்கு போயிட்டாங்களோ? அடுத்த தவணைக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிரே கோடி இருக்கா என்னன்னு தெரில.
எங்கே போனானுங்க? ஆடி. ம். என்னடா அது இங்கே இவ்வளோ இருக்காது. இங்கே எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிட்டு கீழே போயிட்டானுங்க. எங்கே எங்கிட்ட எங்கிட்ட சவுண்டு கேட்குது. இந்தா இந்தா அங்கிட்டு கத்துறான் பாரு. ஏய், எங்கே இருக்க? எங்கடா உன் ஃபேமிலி தான் காணா, ஆளை காணா யாரையும்? ஆ, ஏன்னா கிரே கோழி எங்க ஆளை காணா? காலையிலேருந்து பார்க்கல, கருப்பு பார்த்துட்டேன், மற்றதெல்லாம் பார்த்துட்டேன். கிரே கோழி காலையில் கூண்டில் பார்த்தது தான், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அம்மாடி அப்பா. ஆ, வாண்டுகள்லாம் இங்கே இருக்குது. கின்னி கோழி இங்கே இருக்குது. சேவல் இங்கே இருக்குது. சேவை கூட இதுங்க ரெண்டும் இங்கே இருக்குது. இந்த கிரே கோழி மட்டும் கண்ணில் பார்த்துட்டேன்னா ஒரு நிம்மதியாக பெருமூச்சோடு போயிடுவேன். இந்த அங்கே இருக்குது. இந்தா அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி ரைட்டு, எல்லாம் இருக்காங்க. இங்கே தான் இருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பாட்டுக்கு மேய்ட்டும். இந்தா இதுங்க எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு கம்முட்டு. நான் வரேன், போயிட்டு மதியானமாக வரேன். நல்லா இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா புல்லு முளைச்சிருக்கனால போட்டிருக்க தீனியை கூட எதிர்பார்க்கல யாரும். இன்றைக்கி காலையில் போட்ட அரிசி அப்படியே இருக்குது. எல்லாம் புல்லு மேய வந்துட்டாங்க. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும் கம்முன்ட்டு. அந்த டயர்லாம் எடுத்து உள்ளார போட்டு ஓடெல்லாம் இப்படி வச்சு விட்டாச்சு வரிசையாக. ஏன்னா இது போய் உள்ளார கூட உக்காந்து முட்டை போடும், அதனால் இப்படி வச்சு விட்ருக்கேன். இப்போதைக்கு அந்த கடைசி கூண்டு அதில் மட்டும்தான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்குது. அந்த கிரே கோழி இந்த கருப்பு கூட்டிகிட்டு இந்த சேவை வந்து எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால தான் மெயினாக நான் இந்த வேலையை பார்த்தேன் இப்போ முதல்ல அவசர அவசரமாக. ஏன்னா வெளியே எங்கேயாச்சும் போய் முட்டை போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய தலைவலி ஆயிரும். அதனால் இப்போ பிடிச்சி எல்லாத்துக்கும் செட் பண்ணி வச்சாச்சு. பக்கா நீட்டாக செட் பண்ணிட்டேன். இங்கே அவரோட கையில் தான் இருக்குது இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்குறதெல்லாம். நிற்கிறான் பாருங்க.
வரிசையாக நீ அடுத்தடுத்து முட்டைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ இவனோட ஃபேமிலிஸ் ஃபுல்லாக இங்கே மேலே சுற்றிட்டு இருக்காங்க. 5 பேர். 1 2 3 4. எங்கே ஒன்று ஒன்று காணா? 5 பேர் ஒன்றா சுற்றுவாங்களே. 4 பேர் தான் இருக்காங்க. அதாவது ஃபீமேல் மட்டும் 5. சார் சிங்கிளாக இருப்பார். இங்கே இன்னொரு கோழி காணா. அடுத்தது அது முட்டைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். கருப்பு கருப்பு வந்துச்சுன்னா இது ஃபஸ்ட்டு போகும். இப்போதைக்கு அதுதான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ளார எதுவும் போயிட்டல? இங்கேயும் காணா. எங்கே போச்சு? ஒன்றும் ஒன்று காணாமே. எங்கடா இன்னொருத்தன்? 4 பேர் மட்டும் தான் இருக்காங்க. இன்னொருத்தன் எங்க? போய் பார்க்கணும் கீழே எது இருக்கான்ட்டு. ஏய், என்னத்தை திண்டிட்டு இருக்க? கொள்ளாத வயலை கொள்ளக்காட்டி திஞ்ச மாதிரி எதையாச்சும் தூக்கி முழுங்கிரு. நத்தைன்னு நினைக்கிறேன். நத்தையை போட்டு முழுங்கிட்டு இருக்கு. முழுங்கிட்டா. இங்கே இன்னொருத்தி காணாமே. கீழே போய் பார்ப்போம். இந்தா இவ இங்கே இருக்கா, இங்கே உட்காந்துருக்கா. அங்கே எல்லாம் உள்ளார இருக்குங்க. நீட்டாக ஒழுங்கு பண்ணி வச்சாச்சு. கூண்டுக்குள்ளார ஒழுங்கு பண்ணி வச்சு யாரும் வெளியே எதுவும் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. எதுவும் வெளியே எதுவும் வந்துருச்சா என்னன்னு தெரியல. போய் பார்க்கணும். கீழே போய் பார்ப்போம். 3 ஆச்சு. பிடிச்சி கட கட கடன்ட்டு எல்லாத்தையும் அடைச்சி விட வேண்டியதான். இந்தா வாங்கடா. அந்த வாண்டுங்கெல்லாம் எங்கே போச்சு? இந்த கல்லெல்லாம் நவுத்தி விட்டோம்னா சரியாக போயிடும். கல் நவுத்துறது மட்டும்தான் வேலை, மற்றதெல்லாம் முடிஞ்சு. இந்த கல்லை நவுத்துனோம்னா இங்கே தவணை போடலாம். பா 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 பா. எங்கே 11 ஃபேமிலிக்கானா? இவ உள்ளே தான் இருக்கா. அதுங்க 3 அங்கே இருக்குது. இந்த 11 ஃபேமிலிஸை காணா. எல்லாம் காலையில் மேய்ச்சலுக்கு போனது ஆளவே காணோம் ஒன்றும். சரி, நீங்களே சாப்பிடுங்க, ஃப்ரீயாக சாப்பிடுங்க. ஆ, சாப்பிட்டு சாப்பிடு சாப்பிடு.
ஆ போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க, போங்க. இந்தா வருதுங்க பாருங்க. எல்லாம் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கா. நம்மளை பார்த்தது ஒடியாருது பாரு. எல்லா குரூப்பும் மொத்தம் 11 பேர் ஓடியாடுறாங்க. 11 ஃபேமிலிஸ். ஃபேமிலிஸே வாங்க, ஃபேமிலிஸே. ஏ வா, நீ உனக்கு என்ன ஸ்பெஷலா? வாடி உள்ளார. எல்லாம் வந்துட்டாங்க ஒன்றில். அந்த கிரே கோழி, கிரே கோழி காணா. வா வா வா. வாங்கடி உள்ளார. ஏன் எல்லாம் வந்துட்டு வெளியவே நின்றுக்கிட்டு உக்காந்துருக்கு? ஆ வந்துட்டீங்கல்ல, உள்ளார வர வேண்டியதானே? தூக்கி வச்சிடலாம். ஆ ஆ ஓகே ரைட். இதுக்கு மட்டும் வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஏன் இன்னைக்கு யாரும் உள்ளார வர மாட்டேங்கிறாங்க? ஏங்கடி போ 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 போங்க உள்ளார. குச்சி எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஓடு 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 ஓடு. ஆடி ஏன் எல்லாத்துக்கும் துளிர் விட்டு போச்சா? இல்லாட்டி இப்படின்னு தீனி எடுத்துகிட்டு வந்தோம்னாவே எல்லாம் உள்ளார போயிடுவாங்க. உள்ளார தீனியே போட்டாச்சு, இன்னும் உள்ளே போகாமல் உக்காந்துருக்குங்க. இன்றைக்கி இவங்க எல்லாத்துக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. வந்தவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. உள்ளார தீனி போட்டு உக்காந்துருக்கேன். மொத்த ஃபேமிலிஸ் எல்லாமே வெளில போயிட்டாங்க. போ, கருப்பு மட்டும்தான் உள்ளார இருக்கு, இது எல்லாம் கிளம்பிருச்சு. ஓடு ஓடு. ஏய் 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 ஏய், அடிங்க, எங்கே போகிறீங்க? ஏய் ஓடு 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 உள்ள. ஏய் ஏய் அடிங்க, போங்கடி. ஆடு போ போ, குச்சி இது இல்லை. ஓடு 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 ஓடு. டைம் ஆகுது எனக்கு. ஏன் இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து ராவடி பண்ணுறீங்க? ஓடு போ, ஆடி போங்க. போ போ போ.
ஏய், போ போ போ. மொத்த குடும்பமும் இன்னைக்கு சேர்ந்து ராவடி பண்ணுது. போ போ, ஓடு ஓடு ஓடு. ஏய் போ, ஓடு ஓடுங்க, எல்லாம் உள்ள ஓடு, போங்க உள்ளார. ஏன் துளு விட்டு போச்சோ? மேய்ச்சல் அதிகமா? இல்லாட்டி உள்ள தீனி போட்டதும் ஓடி போயிடுவீங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ஓட் ஓட் போ. அங்கே வா. இந்த இவ பண்ண வேலை தான். அங்கே போய் நின்று K K K K K கேன்னு கத்தியிருக்கா. எல்லாம் சேர்ந்து போயிடுச்சுங்க மேலே. அம்மாடி, மறுபடியும் குச்சி எடுக்க வேண்டியதான். என்ன? ஐயோ ஐயோ, பா பா. ஓடு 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 ஓடு, போங்க. ஏய், ஏன் அங்கிட்டு போகிறது? ஏ அட்டிங்க எப்போ தாங்களா? போங்கடி, ஓடு ஓடு, உள்ளே போடு, உள்ளே போங்க. மணி ஆகி போச்சு. ஏய், என்ன இன்னைக்கு ரவுந்து பண்ணிட்டு இருக்கீங்க? போ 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 போ, எல்லாம் உள்ள போ. இன்னைக்கு இவ்வளோ ராவடி பண்ணுறாங்க. ஒரு வழியாக கொஞ்சத்தை உள்ளே தள்ளியாச்சு. இன்னும் ஒரு 1 2 3 4 5 6 7 8 தள்ளியாச்சு. 8னா இன்னும் 3 பேர் அங்கிட்டு பின்னாடி போயிட்டாங்க. அவங்கள பிடிச்சி வெளியே கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வரதுன்னு தான் தெரில. தானாக வந்தால் ஆச்சு. நம்ம அங்கிட்டு போனோம்னா அது எங்கேயாச்சும் வெளில ஓடி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? பெரிய தலைவலி இல்லை நம்மளுக்கு. ஒன்று வந்துருச்சு, இன்னும் 2 இருக்குது பின்னாடி. அதான் ஒன்று ஒன்று வந்துருச்சு. அப்புறம் இன்னும் ஒன்று இருக்குது. வா, வருது பாரு, வருது பாரு. வா, ஏய் வா. அடிங்க ஓடு. ஐயா, என்ன இன்னைக்கு இவ்வளோ ராவடி? போ உள்ள போ, போல ஏறு மேலே. 2 ஏறிடுச்சு. இந்த சேவை மட்டும் வரல ஒன்றும். அல்லா, வாடி வாடி, போ உள்ள போ, போ உள்ள ஏறு.
போங்க, எல்லாம் வந்துட்டீங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10 10 10 தான் இருக்குது. 3 3 6 7 8 9 10. ஒன்று உனக்குண்ணா இந்த உள்ளார ஒன்று உட்காந்துருக்கா பாரு. 11. அதுங்க எல்லாம் அந்த மூலையில் போய் உக்காந்துக்குச்சு. இங்கே கிரே கோழி, கிரேவுக்கான இந்த சந்தில் இருக்கா. இது ஒரு நல்ல இதுன்னு மெத்தடுன்னு நினைக்கிறேன். கோழி போய் உட்காந்து முட்டை போடுறதுக்கு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.